இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
மனநோயாளி மாதிரி வாழ்ந்திருப்பாங்க மகர ராசிக்காரர்கள். வெளியில பார்க்க ஜென்டிலா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா தனிமையில் நிறுத்திட்டு விளக்கு அணைச்சிட்டு அழுத நாட்கள் அவங்க தான் அதிகமா இருந்திருக்கும். அம்மாவை நினைச்சு நிறைய வருத்தப்படுற ராசி magara rasi தான். தாய் பாசத்துல பயங்கரமா இருப்பாங்க. இருந்தும் மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி சாதகமா இருக்கான்னா இல்ல. கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமா இருக்கணும். மூன்றாவது நபர்களை நம்பி முக்கிய முடிவு பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. மகர ராசிக்கார பெண்கள் எப்போதுமே இலகன மனசு உண்டு, எல்லாருக்கும் உதவி பண்ற குணம் உண்டு. இது உங்க கருணை மனதை மட்டும் கொஞ்சம் நீங்க கண்ட்ரோல்டா வச்சுக்கிட்டாலே போதும், இந்த வருஷம் ரொம்பவே நல்ல வருஷமாக அமையும். உங்களுக்கு ஒரு பொற்காலம். உங்களை விமர்சனம் செய்தவர்கள், உங்களை பார்த்து சிரிச்சவங்க யாரா இருந்தாலும் அவங்க முன்னாடி எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் நிச்சயமா நல்ல வருஷமாகவே அமையும். தனிப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்தரங்க விஷயத்தில் மட்டும் மகர ராசிக்காரர்கள் கவனமா இருந்தா போதும், மற்ற எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு வெற்றி தான் இந்த வருஷத்துல.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று அஸ்ட்ராலஜர் அருண்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். 2025 புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன வகையில வழிகாட்ட போகுது அப்படிங்கறத அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது?
ஸோ 12 ராசிக்காரர்களில் எந்த ராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சியையோ குரு பெயர்ச்சியையோ புத்தாண்டு பலன்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தார்களோ இல்லையோ, இந்த மகர ராசிக்காரர்கள் அதிகபட்சமாக எதிர்பார்த்து காத்திருந்தது உண்மை. ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சதுலேருந்தே வாழ்க்கையில சொல்ல முடியாத வழிகளையும் சொல்ல முடியாத ரணத்தையும் சொல்ல முடியாத சித்திரவதைகளையும் மனசுல சுமந்து ஒரு மனநலம் பாதிச்ச மாதிரி தனிமையில படுத்த அழுத ராசியில முதன்மையா இருக்கிறது magara rasi. மகர ராசியில பிறந்த யாரை போய் கேள்வி கேட்டாலும் இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை சார், எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன், பொண்ணை இழந்தேன், பொருளை இழந்தேன், என் உயிர் மட்டும்தான் மிச்சமா வச்சிருந்தேன், என்ன மாதிரி வாழ்ந்தவங்களும் இல்லை, இந்த 7 வருஷத்துல வாழ்க்கையில நான் சந்திச்ச பாடங்கள் இருக்கே வார்த்தையால சொல்ல முடியாது, எதிரிக்கு கூட என் நிலைமை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அழுத மகர ராசிக்காரர்கள் தான் இந்த காலகட்டங்களில் அதிகம். குறிப்பா உடல் அளவிலும் மனதளவிலும் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்தித்த ராசிகள் இருந்தது மகர ராசியில ஒன்று. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 2025வது வருஷம் எப்படியாவது ஒரு விடியல் கிடைச்சிராதான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கடவுள் கொடுக்க போறாருன்னே சொல்லலாம். திக்கு தெரியாத தவித்தவர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் எப்படி ஒரு வெளிச்சத்தை கொடுக்குதோ, கடல்ல தத்தளிச்சு நிற்கும் போது எப்படி ஒரு துடுப்பு கிடைச்ச அவர்கள் ஒரு படகாக பயன்படுத்தி கரையை சேருகிறார்களோ, ஒரு இருட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் ஏற்பட்டா திடீர்னு எப்படி இருக்குமோ, ஸோ அந்த மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு விடை தெரியாத பல்வேறு கேள்விகளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025வது வருஷம் அமைந்தே தீரும். குறிப்பா உடல் அளவிலும் மனதளவிலும் இருந்து வந்த எல்லா சிக்கல்களும் சரியாகும். ஒரு மனநோயாளி மாதிரி வாழ்ந்திருப்பாங்க மகர ராசிக்காரர்கள். வெளியில பார்க்க ஜென்டிலா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா தனிமையில் நிறுத்திட்டு விளக்கு அணைச்சிட்டு அழுத நாட்கள் அவங்க தான் அதிகமா இருந்திருக்கும்.
எல்லார்கிட்டையும் கெட்ட பேர், சொந்த பந்தம், உறவு முறை, பழக்க வழக்கம், பேசுறவங்க பழகிறவங்க எதை சொன்னாலும் நம்ம பக்கம் தானே தப்பா வருது அப்படின்னு புலம்பிய நாட்கள் அதிகம். பண ரீதியாகவும் பெரிய பெரிய சிக்கல்கள், நமக்கெல்லாம் இந்த நிலைமை வருமான்னு நினைச்சு பார்த்தவங்க, வழி தெரியாத வளர்ந்துருப்பாங்க, கஷ்டம் தெரியாத வளர்ந்துருப்பாங்க. ஆனா அவர்கள் தான் அதீத வழிகளையும் கஷ்டத்தையும் கடந்த காலத்துல அனுபவிச்சாங்க. அப்ப அவங்களுடைய அத்தனை வழிகளும் மாறும். எண்ணம் தெளிவடைய போது, சிந்தனை தெளிவடைய போது, புதிய தன்னம்பிக்கை வரப்போது, புது தைரியத்தை இந்த 2025 கொடுக்க போது. குறிப்பா குடும்ப வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சு வருத்தப்பட்ட மகராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் அமைதியும் சந்தோஷத்தையும் கடவுள் கொடுப்பார். வாக்குல இருந்த தடுமாற்றங்கள் மாறும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே மாறும். கடவுள் புண்ணியத்துல தேவைக்கு மிஞ்சி இந்த 2025 பணம் கையில வச்சிருப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய வருடமாக இருக்கும். அதை தாண்டி குடும்ப உறவுகளுக்குள்ள இருந்து வந்த பிரிவுகளும் பிரச்சனையும் சுணக்கங்களும் சரியாகும். அந்த 3ஆம் இடத்துல போய் சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக பெயர்ச்சியாகி கழுவுடையா முடிகிறதுனால அந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி மார்ச் மாதத்தோட முடியுது. அப்ப அந்த சனி முடியும் பொழுது அப்பாடா ஒரு கழுத்தை சுத்தி இருந்த ஒரு நாகம் நம்மளை விட்டு விலகனா எப்படிப்பட்ட ஒரு நிம்மதியை கொடுக்குமோ அந்த நிம்மதி அவர்களுக்கு ஏற்படும். அப்ப அந்த 3ல சனி குருவோட வீட்டில் வரும்பொழுது ஒரு நல்ல தன்னம்பிக்கையோடு பல முயற்சிகளை எடுத்து அவர்கள் வெற்றி பெறுவார்கள். பிரிந்த உறவுகள் எல்லாம் தானா தேடி வருவார்கள். பிரிந்த நண்பர்களால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் எல்லாமும் மாறுபடும். டேய் நீ ரொம்ப நல்லவன் தாண்டா, உன்னதாண்டா நான் தப்பா நினைச்சிட்டேன், நீ பண்ணதாண்டா சரி அப்படின்னு சொல்லி நம்மை புரிந்து கொண்டு அனைவரும் வழிநடத்தக்கூடிய காலமாக இருக்கும். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு மண்ணு சேர்க்கை உண்டு. 2025 வீடு கட்டுவாங்க, மண் வாங்குவாங்க, மனம் வாங்குவாங்க, தொழில் பண்ணுவாங்க. புதுசாக வண்டி வாங்கணும், புதிய கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக கார் வாங்குவாங்க. இந்த மாதிரியான பீரியட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் தரக்கூடியதாக இருக்கும். அம்மாவை நினைச்சு நிறைய வருத்தப்படுற ராசி மகர ராசி தான். தாய் பாசத்துல பயங்கரமா இருப்பாங்க. அப்பா கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் அம்மா வந்து அவ்வளோ விஷயத்துல அப்படியே உயிர் மாதிரி நேசிப்பாங்க. ஆனால் அவங்களால நிறைய வழி உண்டு. மகர ராசிக்காரர்களை நினைத்து அவர்கள் தாய்ப்பட்ட வழிகளும் கஷ்டங்களும் தீரும். அப்ப தொழில் முறையில புதிய முயற்சிகள் எல்லாமும் வெற்றி அடையும். கடந்த ஒரு 7.5 சனி ஆரம்பிச்சாலும் இந்த 7.5 வருஷமாவே ஒன்றும் இல்லை. தொழில்ன்றது பேருக்கு கௌரவத்துக்கு பண்ணியிருப்போம். சுயபுத்தியா சுய சிந்தனையாக நீங்கள் எதையுமே செய்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட வழிகள் அத்தனையும் மாறுபடுது. அப்ப தாய் இருந்த பிரச்சனை, மனையில இருந்த பிரச்சனை, தொழில இருந்த பிரச்சனை, ஏன் ஒரு சூனியம் வச்ச வீட்டுல இருந்த மாதிரி இருந்தங்க அப்படின்னு சொல்றவங்க கூட நிம்மதியாக கம்பீரத்தோடு சந்தோஷத்தோடு படுத்து தூங்கக்கூடிய காலம். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து திருமணம் ஆகியிருந்தவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் குழந்தை பிறக்கும். எத்தனையோ வைத்தியம் பார்த்தோம், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து கூட எங்களுக்கு நடக்கலை அப்படின்னவங்களுக்கெல்லாம் கடவுள் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். தீர்க்க முடியாத கடன் சுமையில மாட்டிக்கிட்டேன், இதுல இருந்தெல்லாம் நான் மீளுனானே தெரியலையே அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கடன் சுமைகள் எல்லாமுமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்தது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்த சிக்கல்கள் சரியாகும். குறிப்பா மகர ராசியில பிறந்து கல்யாணன்றதே இந்த 8 வருஷமா பாக்குறேங்க. எத்தனையோ வரன்களை பார்த்தா கூட எனக்கு அமையவே இல்லை, திருமணம் என்பதே பெருசா கிடைக்கல, என்னை பார்க்குற பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுது, என்னை பார்க்குற பையனுக்கு கல்யாணம் ஆயிடுதுன்னு சொல்லி இந்த மகர ராசியில பிறந்தவங்க பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அவர்களுக்கெல்லாம் அந்த திருமண தடை மாறுபடும், விரும்பிய வரன்கள் அமையும், புதிய காதல்லாம் கைகூடி வரக்கூடிய சூழல் தரும். கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்தீங்கன்னா சேருவீங்க. இதுக்கு முன்னாடி ஒற்றுமையே இல்லை, தனித்தனியாக டிவோர்ஸ் வரைக்கும் போனவங்களா கூட அண்டர்ஸ்டாண்டிங்கோட திரும்ப வருவாங்க. கொடுக்கல் வாங்கல் சிக்கல்கள் எல்லாமும் தீரக்கூடியதாக இருக்கும். அப்பாவோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். பூர்வீகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். குறிப்பாக ஒரு புதிய பட்டம், பதவி, பேர், புகழ் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 கிடைக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு நல்ல பொறுப்பு அவங்கள தேடி வரும். அதே மாதிரி 11ஆம் இடம் லாபம், பணவரவு மிகுதியாகவே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கடந்த 7.5 வருஷத்துல சாமியை கும்பிட்டு கோயிலுக்கு போனேன், விளக்கேத்தனேன், பூஜை பண்ணேன், பரிவர்த்தனைகளை செஞ்சு பார்த்தேன், எதுவுமே எனக்கு நடக்கலை அப்படின்னு புலம்பியவர்கள் அத்தனை பேரும் நீங்கள் 7.5 வருஷம் சென்று வழிபட்ட எல்லா பிரார்த்தனைகளையும் கடவுள் நிச்சயமாக 2025 நிறைவேற்றியே தீருவார். அப்போ உங்களுக்கு உள்ளத்தளவிலும் மனதளவிலும் வீட்டில் இல்லத்தளவிலும் ஒரு பெரிய சந்தோஷம் தரக்கூடிய வருடமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைந்தே தீரும் இந்த வருஷம்.
நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் நிதானமாக கவனமாக இருக்கணும்னா இந்த 2025 என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும்?
ஸோ கவனத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை நாட்டு சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி அவர்களுக்கு முடிவது என்பது ஒரு பெரிய நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். இருந்தும் மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி சாதகமாக இருக்கான்னா இல்லை. ஏன்னா ரெண்டாவது இடத்துல ராகுவும் ராசிக்கு 8ல கேதுவும் வர்றதுனால கோச்சார் அடிப்படையில் நாகதோஷத்தை ஏற்படுத்தும். அப்போ ரெண்டுன்னும் போது பேசுகிற வார்த்தைகளில் அவங்க நிதானமாக இருக்கணும். ஏன்னா இந்த டைமில் வார்த்தைகளில் சோதிக்கும். நீங்கள் ஒரு வார்த்தையே சொல்லாமல் இருப்பீங்க, ஆனால் அது நீங்கள் தான் சொன்னீங்கன்னு உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை நல்ல வார்த்தையை தான் பேச போவீங்க, ஆனால் எதிரில் இருக்கிறவங்க உங்களை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டு உங்களை தப்பாக பேச வச்சிருவாங்க. 1000 வார்த்தைகள் அவர்கள் சொன்னாலும் எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா அது விமர்சனம் பண்ணப்படும். அதில் கொஞ்சம் ரொம்ப கவனம். ரெண்டாவது, பணவரவுகள் எவ்வளவு இருக்குன்னு நான் சொன்னால் கூட அந்த பணத்தை எப்படி கையாளணுன்றதை மகராசிக்காரர்கள் கற்றுக்கணும். ஏன்னா அப்படி இல்லாதனால தான் இந்த 7.5 வருஷம் நிறைய இழப்புகளை சந்தித்தோம். அப்போ அந்த சிக்கல்கள்லேருந்து நீங்கள் மீளணும்னா பணம் சார்ந்த விஷயங்களில் கவனம். யாருக்கிட்ட கொடுக்கணும், யாருக்கு செய்யணும், யாருக்கிட்ட வாங்கணுன்றது உள்பட கொஞ்சம் பக்குவத்தோடு செயல்படக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அந்த 2ல் ராகு வர்றதுனால படிக்கக்கூடிய மாணவர்களும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் கல்வி சார்ந்த விஷயத்துல. ரெண்டாவது, 8வது இடத்துல கேது. புதிய காதல் மலரும், புதிய ரிலேஷன்ஷிப் வரும், புதிய உறவுகள் தானாக தேடி வரும். தயவு செஞ்சு இந்த மாற்றுப்பாலினம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்களால் பிரச்சனை வரும், பெண்களாக இருந்தால் ஆணால் பிரச்சனை வரும். அப்போ இந்த சார்ந்த விஷயத்தெல்லாம் தேவையில்லாத பாதிப்புகளை ஏற்படுத்தும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கணும். மூன்றாவது நபர்களை நம்பி முக்கிய முடிவு பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதில் பிரச்சனை வரும், தேவையில்லாத சஞ்சலங்கள் ஏற்படுத்தும். இவனை நம்பி கொடுத்துட்டு போனால் அவன் பெருசாக என்னை ஏமாத்திட்டான், அப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் வரும். அதில் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானம் கவனம் தேவை. இந்த இடத்துல ஒருத்தவங்களுக்கு பணம் இந்த டைமில் கொடுக்கணும்னா திருப்பி வராதுன்னு நினச்சி தான் கொடுக்கணும். இவன் கொடுத்துருவான்னு நினச்சி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது திருப்பி வராது.
அப்போ ஜாதக ரீதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மேற்கூறிய விஷயம் பர்சனல் லைஃப்பை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா தனிப்பட்ட வாழ்க்கை என்று நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ உங்களுடைய அந்தரங்க விஷயத்தில் மட்டும் கவனத்தோடு செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்ததை நோக்கி போகக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக. எந்த தொழில் துறையினருக்கு வந்து இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கு?
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பீக்கான வருஷமாக இருக்கும். அதே மாதிரி நீதித்துறை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய பீக்காக இருக்கும். இந்த பட்டு நூல் சம்பந்தமான விஷயங்கள்ல பெரிய பெரிய மில் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பெரிய நல்ல விஷயங்கள்லாம் கடவுள் புண்ணியத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும். அரசியலில் மகர ராசிக்காரர்கள் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பொறுப்பு உங்களை தேடி வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. 2025வது வருஷம் ஒரு மிகச்சிறந்த பட்டத்தையும் பதவியையும் பேரையும் புகழையும் மகர ராசிக்கு பெற்றுத்தரும். ஸோ இவர்களுக்கு எல்லாமுமே ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் அமையும்.
நிச்சயமாக. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் எப்படி அமைய இருக்கு 2025?
மாணவ செல்வங்களுக்கு குறிப்பா வாக்குஸ்தானத்துல இருந்த சனி இப்ப விலக போறார். மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி ஆகுது. அந்த சனி பயிற்சி ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த வாக்குஸ்தானத்துல இருந்த தடைகள் மாறுபடும். கல்வியில இருந்த சுணக்கங்கள் எல்லாமே மாறும். ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும். அரியர்ஸ் வச்சுட்டு இந்த 4 வருஷமா போராடுறவங்கெல்லாம் கண்டிப்பா பகலவனை கண்ட பனி போல பாஸ் ஆயிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க முன்னெடுத்து பண்றது நல்லது. மாணவர்களுக்கு ஒரு நல்ல வருடமாகவே 2025 அமையும். அவங்க விரும்பிய துறை எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இதுக்கு முன்னாடி சுணக்கமாக இருப்பாங்க. மகராசி எப்படின்னா முடிவு பண்ணிட்டா ஜெயிப்பாங்க. ஆனால் அந்த முடிவு பண்ணுறதுக்கு 1000 சோம்பேறித்தனம் வரும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இந்த டிபார்ட்மெண்ட் போடலாமா, அந்த டிபார்ட்மெண்ட் போடலாமான்னு தோணும். அப்போ இதில் மட்டும் கொஞ்சம் அவங்க நிதானமாக இருந்துட்டாலே போதும். அவங்க தெரிவு பண்ணக்கூடிய துறையை சரியான விதத்தில் சரியான பாதையை தேர்வு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றி அவர்களுக்குத்தான். அதால் இந்த வருஷம் மாணவர்களுக்கும் ரொம்ப நல்ல வருஷமா இருக்கு.
நிச்சயமாக. magara rasi பெண்களை பொறுத்த வரைக்கும் 2025ன்றது அவர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது?
மகர ராசிக்கார பெண்கள் எப்போதுமே இலகன மனசு உண்டு, எல்லாருக்கும் உதவி பண்ற குணம் உண்டு. இது உங்க கருணை மனதை மட்டும் கொஞ்சம் நீங்க கண்ட்ரோல்டா வச்சுக்கிட்டாலே போதும், இந்த வருஷம் ரொம்பவே நல்ல வருஷமாக அமையும். குறிப்பா தொழில்துறை சார்ந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக அமையும். சினிமா லைன்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புது புது ப்ராஜெக்ட்லாம் உங்களை தேடி வரும். இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணி பெண்டிங்ல இருந்த விஷயங்கள்லாம் இனி வரக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல உயர் பொறுப்பு, உயர் பதவிகளை எல்லாத்தையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். நீதித்துறை சம்பந்தமா பெண்கள் யாராவது மகர ராசியில இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது நீங்கள் எழுதக்கூடிய அத்தனை தேர்வுகளுக்குமே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியையும் கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ ஒட்டுமொத்தத்தில் பெண்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடம். கிட்டத்தட்ட அவருடைய 8 வருட கனவுகள் நனவாகுங்க. எதெல்லாம் நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்களோ அதை எல்லாத்தையும் இந்த வருஷத்துல சாதிப்பீங்க. நம்மளால எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு நிறைய பெண்கள் மகர ராசியில போராடினாங்க. திறமை இருந்துச்சு, உழைப்பு இருந்துச்சு, அங்கீகாரம் கிடைக்கல.
எவ்வளோ கஷ்டம், என்னதான் பண்றது, நம்ம உழைச்சதுக்கான பலன் கிடைக்கலையே, ஒன்றும் இல்லாதவங்க நல்லா இருக்காங்களே, ஒரு கைடன்ஸ் இல்லாதவங்க சூப்பராக இருக்காங்களே, நம்ம 10 பேர்த்த கைட் பண்ணுற கெப்பாசிட்டி இருந்து நம்மளால ஜெயிக்க முடியலேன்னு பெண் பிள்ளைகள் மகர ராசியில நிறைய பேர் புலம்புனாங்க. பட் அந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் 2025 அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய படியாக அமைந்தே தீரும். அது அவங்களுக்கு ஒரு நல்ல வருஷம், நல்ல விதமாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு பொற்காலம். உங்களை விமர்சனம் செய்தவர்கள், உங்களை பார்த்து சிரிச்சவங்க யாராக இருந்தாலும் அவங்க முன்னாடி எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் நிச்சயமா நல்ல வருஷமாகவே அமையும்.
நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து எந்த மாதிரியான வழிபாடுகளை இந்த வருஷத்துல மேற்கொண்டா நல்லது, அதே போல இன்னும் வகையான பரிகாரங்களை செய்யணும்.
மகர ராசிக்காரர்கள் எந்த ஊர்ல இருந்தாலும் முருகப்பெருமானுடைய பாதத்தை அவங்க இறுக்கமா பிடிச்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா மகர ராசியில மட்டும்தான் செவ்வாய் உச்சமாக ஆகும் சனியினுடைய வீட்டுல. அப்ப செவ்வாய் உச்சமாகும் பட்சத்துல முருகப்பெருமான் தான் உங்களுக்கு கண்கண்ட தெய்வம். அந்த முருகனை நீங்க மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமைக்கு எந்த முருகன் கோயில் இருந்தாலும் சரிதான், அந்த முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று நவகிரக தீபம் மாதிரி ஒரு 9 அகல் விளக்குகளை நவகிரகத்தை நினைச்சு மனதார ஏத்தி வழிபடுங்க. இறைவனுடைய அருளோடு நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களும் சித்தி அடையும். 2025 மகர ராசிக்காரர்கள் பொற்காலமா மாத்தணும்னா எந்த முருகன் கோயில் இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோயில் போங்க. அப்படி இல்லாட்டி சஷ்டி திதிக்கு போங்க. அப்படி இல்லை சார் லீவ் கிடைக்கலன்னு சொன்னால் குடும்பத்தோடு ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்காவது பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் போயிட்டு வாங்க. அந்த முருகனை நீங்கள் மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் முருகன் நீங்கள் இதைத்தான் செய்யணும், அதைத்தான் செய்யணும், இப்படி தான் வழிபடணும்லாம் எந்த கோட்பாடுகளையும் வைக்க மாட்டார். நீங்கள் செல்ல புள்ள மாதிரி நீங்கள் ஒரு துளி கண்ணீரை கொடுத்து முருகனிடம் பேசுங்கள். சத்தியமாக உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுப்பார்.
நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் நல்ல பலன்களை தரக்கூடிய ஆண்டாக அமைய இருக்கு?
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 95% அவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக இந்த வருடம் இருக்கும். குறிப்பாக முன்னாடி சொன்ன மாதிரி மார்ச் மாதத்தில் திருக்கணிதப்படி வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய விடுதலையை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் நல்ல பலன்களை நிச்சயமாக தரும். ராகுகேது விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். முன்னாடி சொன்ன மாதிரி பர்சனல் லைஃப் அது எப்படி வேணாலும் இருக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்தரங்க விஷயத்தில் மட்டும் மகர ராசிக்காரர்கள் கவனமா இருந்தா போதும். மற்ற எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு வெற்றி தான் இந்த வருஷத்துல.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.